கப்பலோட்டிய தமிழன் வ உ சி 154வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள வ உ சி திருவுருவச் சிலைக்கு வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைப் போன்று அதிமுக தெற்கு மாவட்டம் சார்பில் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதாக்கரன் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படும் சுதந்திர போராட்ட வீரர் சிதம்பரனாரின் 154வது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனை முன்னிட்டு வ உ சி பிறந்த அவரது சொந்த மாவட்டமான தூத்துக்குடியில் பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள கப்பலோட்டிய தமிழர் வ உ சி முழு திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஐயா வஉசியின் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வஉசியின் புகழ். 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 செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ். செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ். செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வஉசியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வஉசியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வஉசியின் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசியின் புகழ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
ஐயா வஉசியின் புகழ். ஐயா வஉசியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசியின் புகழ். கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசியின் புகழ்.
இதனை போன்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan, மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் உள்ளிட்ட அதிமுகவினர் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வ உ சி பிறந்த அவரது சொந்த மாவட்டமான தூத்துக்குடியில் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள கப்பலோட்டிய தமிழன் வ உ சி முழு சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜித் அக்கனல் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புகழ் வணக்கம், புகழ் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம். வெற்றி கழகம் நாங்கள், தமிழக வெற்றி கழகம் நாங்கள். புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கப்பலோட்டிய தமிழனுக்கு, கப்பலோட்டிய தமிழனுக்கு, செக்கிழுத்த செம்மலுக்கு தமிழக வெற்றி கழகம் நாங்கள், தமிழக வெற்றி கழகம் நாங்கள். புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
சார் கொஞ்சம் முன்னாடி சார் எடுத்து
ஓகேவா?
ஹலோ
சரியா?
ஆ வாங்க அக்கா. சார்
நிர்மலா உள்ள வந்துட்டோம்.
இதனைப் போன்று காங்கிரஸ் கட்சி சார்பில் பொதுச் செயலாளர் பெருமாள் சுவாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இதனைப் போன்று பல்வேறு தரப்பில் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
செக்கிழுத்த செம்மல் வ உ சி நாமம், செக்கிழுத்த செம்மல் வ உ சி நாமம், சுதந்திர போராட்ட வீரர் வ உ சி நாமம், சுதந்திர போராட்ட வீரர் வ உ சி நாமம். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், சுதந்திர போராட்ட வீரர் வ உ சி நாமம், சுதந்திர போராட்ட வீரர் வ உ சி நாமம். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். செக்கிழுத்த செம்மல் வ உ சி நாமம், செக்கிழுத்த செம்மல் வ உ சி நாமம், சுதந்திர போராட்ட தியாகி வ உ சி நாமம், சுதந்திர போராட்ட தியாகி வ உ சி நாமம். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
இந்த பின்னாடி இருக்கிற அந்த கொடியை மட்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.